பிளே ஆஃபுக்கான பந்தயம் தற்போதைக்கு படு வேகம் எடுத்திருக்குன்னு சொல்லணும். டெல்லியும் யூபி யோதாஸும் அந்த பந்தயத்துல இருக்காங்க. அதுதான் இப்போதைக்கு அந்த முதல் 40 நிமிஷங்கள் மூட போறாங்க. 93வது ஆட்டம் ஆரம்பிச்சிருச்சு மக்களே. ப்ரோ கபடி சீசன் 11ல யூபி யோதாஸும் தபங் டெல்லியும் மோதுறாங்க. போன முறை வாங்கின அந்த தோல்விக்கு பதிலடி கொடுக்கறதுக்கு காத்துக்கிட்டு இருக்காங்க. டெல்லியால முடியுமா, அஷு மாலிக்கால முடியுமா பார்க்க வேண்டிய நேரம். கௌதம் மற்றும் டிஎன்ஆர் நீங்க கமெண்ட்ரி பாக்ஸ்ல. ஐயா வணக்கம்.
வணக்கம் கௌதம். போன போட்டியில 4 புள்ளிகள் தான் ரைட் பாயிண்ட் எடுத்திருந்தார் அஷு மாலிக். இப்ப முதல் ரைட்லயே point Ashu Malik, Ashu Singh out ஆகியிருக்காரு.
1 point, Dabang Delhi, number 44 out.
எல்லாம் அஷுமயம்.
நம்ம பேசிட்டு இருந்த ஒரு விஷயம் கூட இதுதான். நம்ம ஷோல பேசிட்டு இருந்தோம். அந்த ரன்னிங் ஹேண்ட் டச்சுங்கிற ஒரு விஷயம் இருக்குங்க. அஷு அதை நிறைய ட்ரை பண்ணுவாரு, ரன்னிங் போனஸுக்கான வாய்ப்புன்னு சொல்லிக்கிட்டு இருந்தோம். முதல்லயே காமிச்சிருக்காரு. நீங்க ஆடினா நாங்களும் ஆடுவோம், எங்க கிட்டயும் ரன்னிங் ஹேண்ட் டச் இருக்கு, உங்க கவரை தூக்குவோம் அப்படின்றாங்க.
1 point, UP Yoddhas, number 6 out.
அந்த பக்கம் மாட்டினது உங்களுக்கு அஷு சிங் அப்படின்னா இந்த பக்கம் எதிர்பாராத விதமாக மாட்டியிருக்காங்க. என்ன மாதிரி ஒரு ரிலீஸ்,
1 point, Dabang Delhi, number 12 out.
அழகா ரிலீஸ் ஆகி வெளில வந்திருக்காங்க.
ஓ, ஹிதேஷ் அவுட் ஆக்கியிருக்காரு அஷு மாலிக். போன முறை அஷு சிங், இந்த முறை அதே இடத்துல ஆல்மோஸ்ட் ரைட் கார்னர். ருச்சிலரு ஹைஃபை அவுட் ஆயிடாதீங்க, ஏற்கனவே 3 முறை அவுட் ஆயிட்டீங்க.
இந்த முறை முயற்சி நல்லா இருக்கு, சரியான இடத்துல அந்த அட்டாக்கும் வந்துச்சு. அதன் காரணமாக தான் Bhavani ராஜ்புத்த முதல் முறையா டாக்கிள் செய்யறாங்க இந்த இடத்துல டெல்லி.
Raider out, 1 point, Dabang Delhi.
போட்டியிலே முதல் டேக்கிள் பாயிண்ட்டுங்க பிடிச்சது யோகேஷ். டபுள் தை ஹோல்டு. எப்பா மத்தவங்களும் வந்துட்டாங்க. இப்பதான் அவர் வந்து அக்கௌண்டே ஆரம்பிச்சிருக்காரு இந்த போட்டியில டேக்கிளுக்கு.
இப்ப இதே மாதிரி உங்களுக்கு அஷு மாலிக்கையும் பிடிக்கிறதுக்கு ட்ரை பண்ண போறாங்க, நம்ம பார்க்கணும். ஆனா இந்த தடவை நவீன் வந்திருக்கிறதுனால எப்பா எப்பா எதுக்கு பரத் பாருங்க, இவரு போனஸோ இல்ல touch point எடுக்கிறது இல்லைங்க, காலை வைக்கிறார், மத்தவங்க இவங்க தொடுறாங்க.
1 point, Dabang Delhi, number 1 out.
அவருடைய ரெப்புடேஷன் பிரசீட்ஸ் ஹிம்.
93% பாயிண்ட்ஸ் எடுக்க முடியும் அப்படின்றது ககனகவுடாவால நிரூபிக்கப்பட்டிருக்கு இது வரைக்கும். ரன்னிங் ஹேண்ட் டச்சோட முயற்சி, தொட்டிருக்கன்றாரு, நான் ஒரு சுறான்றார் இந்த இடத்துல.
Bonus plus 1 point, UP Yoddhas, number 6 out.
ஓ, bonus plus 1. எங்க டூவா டைல 2 புள்ளிகள் எடுத்திருக்காரு ககன் கவுடா. ரெட் ஹாட் ஃபார்ம்ல இருக்காரு. நேத்தி ஃபார்ம் இன்னைக்கு கண்டினியூ பண்றாருங்க.
Raid.
எப்படி அவுட் ஆக்குனாரு பாக்குறீங்க.
Do or die raid.
போனஸா போட்டாரா, அதுக்கப்புறம் ரன்னிங் ஹேண்ட் டச். கௌரவ, ஐயோ,
நவீன் முதல் முறையா டாக்கிள் பண்ணப்பட்டிருக்காங்க.
Raider out, 1 point, UP Yoddhas.
இதான் வேணும். அந்த அட்டாக் வந்து நவீன உட்கார வைக்கும் போதுதான் ஒரு நம்பிக்கை கிடைக்கும். சுமித் அதை செஞ்சிருக்காரு.
யூபிக்கு முதல் tackle point.
Time out.
நவீன அவுட் ஆக்கி அருமையான டேக்கிள் பண்ணது சுமித்.
ஒரு டூஆ டை வந்துருச்சுங்க. இப்போ ஒரு பெரிய சவால் இருக்கு. ஏன் 5 பேர் தான், உங்களுக்கு போனஸ் ஆன் இல்ல, டச் பண்ணியே ஆகணும். எய்தர் நீங்க கிக் பண்ணணும், இல்ல ரன்னிங் ஹேண்ட் டச், இல்ல ஏதாவது ஒண்ணு பண்ணணும். அவங்களை அட்டாக் பண்றதுக்கு ஒரு முயற்சி எடுக்க வைக்கணும். ப்ரெஷர் உங்க மேலதான். ஏன்னா டைமுக்கு பாயிண்ட் எடுக்கலாம்னு நீங்க காலி.
லாபியில இன்னும் ஏறாம இருக்கார் பவானி. அதனால ஒரு நம்பிக்கை டச் இருக்குமா இல்லையான்னு யோசிக்க வைக்கிறதுக்கு.
டச் பண்ணிட்டாரு, லெஃப்ட் ரைட் இன்ன தொட்டாரு.
1 point UP Yoddhas. Number 7 out.
ஐயோ, எம்டி ரைடு போட்டவர் தான் தூக்குனாரா?
இதுதாங்க ஸ்பெஷல். 5 பேர் இருக்கிற போது தன்னுடைய ரீச்சை பயன்படுத்தி எப்படி அழகா தொட்டாருங்க.
Raid.
இப்படி தொடர அணி ஜெயிக்குங்க.
Do or die raid.
Ashu Malik வாய்ப்பு கிடைக்கல. ஒரே வித்தியாசம் என்ன டெல்லிக்கும் யூபிக்கும்?
Raider out. 1 point UP Yoddhas.
Delhi Raider வரட்டும்னு வெயிட் பண்ணாங்க, பாயிண்ட்டை விட்டாங்க. யூபி வெயிட் பண்ணல, பாயிண்ட்டை எடுத்துட்டாங்க ரெண்டு தரத்துலயும்.
என்னை பொறுத்த வரைக்கும் அந்த வினய்க்கு சான்ஸ் கொடுத்து பார்க்கலாம், தேர்ட் ரைடரா நவீனுக்கு அப்புறம். ஆனா அவங்க ஆஷிஷ் ஏன் வச்சிருக்காங்கன்னா அவர் டிஃபென்ஸ் பண்ணுவார். நீங்க சூப்பர் டேக்கிள்
ரொம்ப சுலபமா கொஞ்சம் யோசிக்கிறதுக்கு முன்னாடி. ஆனா இன்னும் மக்களே ரைடு முடியல. கை எந்த சமயத்திலையும் உள்ள வரலாம், வாய்ப்புகள் இருக்கா? அவருக்கு ஊன்றதுக்கு வாய்ப்பு இருந்துச்சு. அப்போ கடைசி நிமிஷம் வரைக்கும் கடத்தி இப்பதாங்க ரைடை முடிக்கிறாங்க. யோகேஷ் அப்படி கழுத்தை புடிச்சு கீழே இழுத்ததுக்கு அப்புறம் தான் அந்த ரைடு முடிச்சிருக்கு.
Raider out. Super tackle. 2 point Dabang Delhi.
and ஒரு Warning நிச்சயமா இருக்கும்.
எனக்கு ககனகவுடா கிட்ட இருக்கிற ஃபைட்டு ரொம்ப நல்லா இருந்ததுங்க. அழகா சிறப்பா போராடினார் அவரு. ஆனா ராஃப் சூப்பர் டேக்கிள் நடந்திருக்கு. டெல்லி கொஞ்சம் கேமுக்குள்ளார வந்திருக்கிறாங்க.
Substitution Dabang Delhi. Jersey number 6 out. 99 in.
என்ன ஒரு போராட்டம்! அந்த போராட்டத்தினாலதான் இப்போதைக்கு தரமான ஒரு ஆட்டம். இங்க 2 பாயிண்ட் கிடைக்குது. என்ன மாதிரி அங்க பாருங்க, கழுத்தை புடிச்சு இழுத்துருக்காரு பாத்தீங்களா? அந்த ஒரு முயற்சிக்கு தான் அந்த பாராட்டுங்க. மீண்டும் ஹிமான்ஷு, சான்ஸ் இருக்கா? 6 பேர், ஒரு டச், ஜம்ப். அடடே, வாய்ப்பு இன்னும் வந்தாச்சுங்க. 2 பாயிண்ட்டுங்க.
2 points.
போனஸுக்கு ட்ரை பண்ண மாதிரி தெரியல.
Please.
2 பேர்த்த ரிவைவ் பண்ணிருக்காரு ஹிமான்ஷு.
super ரைடுங்க.
Raider safe 2 point Dabang Delhi.
அவர் ஒரு சூப்பர் சப், 2 புள்ளிகள் எடுத்திருக்கிறாரு.
Jersey number 10 and 12 out.
டூவா டை. பவானி கிட்ட ஒரு ஸ்கார்பியன் கிக் பார்த்தோம். விரட்டுறாரு. செல்ஃப் அவுட்டா இல்ல?
கார்னர்ல யோகேஷ் அவுட்ன்ற மாதிரி பார்த்தாங்க. உடலையே விடவே மாட்டேன்ட்டாங்களே. அதாவது அந்த அட்டாக் பாருங்க, எவ்வளவு சைமல்டேனியஸா அங்க காலை புடிச்சப்பவும் சரி, இங்க டேஷும் சரி, சைமல்டேனியஸா இருந்துச்சு.
Raider out. 1 point Dabang Delhi.
Naveen and Ashu Malik இடையில இருக்கிற அந்த ஒரு புரிதல் ரொம்ப நல்லா இருக்கு. ஜம்மா ஜம்ப், அடேங்கப்பா. அந்த ஹேஷ்டாக் வாமோதி பார்ல குணசேகரன் அவர்கள் சொன்னது இங்க கண்ணுக்கு முன்னாடி வந்து நிக்குது.
1 point Dabang Delhi. Number 12 out.
எக்ஸாக்ட்லிங்க. அவரு ஒரு டால் பிளேயர், எப்படி ஜம்ப் பண்ணாரு பாருங்க. ஆக்ரோபேட்டிக்கா பண்ணாருங்க. அஷு மாலிக் சூப்பருங்க.
Raid.
பச்சை குதிரை தாண்டி இருக்கிறாரு. ஹிதேஷ் மேல என்ன மாதிரி ஒரு ரைடுங்க.
3 பேர் உள்ளுக்குள்ள பவானி ராஜ்புத் அட்டாக் பண்ண பாக்குறாரு. அந்த running hand touch work out ஆகல. திருப்பி ஒரு ட்ரை. 30 செகண்ட். அவசரமா அவசியமா அப்படின்னு யோசிச்சிருக்கணும். ஏன்னா என்ன நடந்திருக்கு அப்படின்னா ஒரு சூப்பர் டேக்கிள் ஆயிருக்கு.
Raider out. Super tackle. 2 point Dabang Delhi.
முன்னாடியே சொன்ன மாதிரி ஒரு ரைட்ல அந்த 2 point இழுக்க முடியும். ஆனா இழுத்தது Dabang Delhi.
Rough super tackle. Oh is Nitin okay? Nitin Panwar right கவரா இருந்தாரு, டேஷ்ல ஈடுபட்டு இருந்தாரு.
ஹோப் is ஓகேங்க. ஏன்னா இன்ஜுரி மட்டும் வேண்டவே வேண்டாங்க. இந்த சூப்பர் டேக்கிள் எப்படி நடந்தது?
Substitution Dabang Delhi.
ஒரு ஸ்கார்பியன் கிக்கு போனதுனால கொஞ்சம் பேலன்ஸ் தவறுனது.
Number 99 out, 10 in.
அங்க நிதின் பன்வரும் ஆஷிஷும் வந்து வெளில தள்ளியிருக்காங்க. இந்த குறைந்த அளவுல டிஃபெண்டர்ஸ் இருக்கும்போது நல்லா ரைட் பண்ற அணி ரொம்பவே பிடிக்குங்க. அதுதாங்க பிகே இல்ல.
ஆஹா, இந்த டுப்கி எல்லாம் பார்க்க முடியலன்னு சொல்லிட்டு இருக்கும்போது நவீன் ஒன்னு எக்ஸிக்யூட் பண்ணலான்னு பார்த்தாரு.
Raider out, 1 point, UP Yoddhas.
ஆனால் அதோட பலன் என்ன அப்படின்னா செயின்ல நாங்க உட்கார வைப்போம்னு சொல்லி கார்னர்கள் காட்டுறாங்க.
நவீன் எப்படி அவுட் ஆக்கியிருக்காங்க? டுக்கி போட பார்த்தாரு, செயின்ல மாட்டியிருக்கிறாரு. செயினை உடைக்க முடியல நவீனால.
Raid.
மக்களே, ஆட்டம் வந்து அதிரி புதிரியா போயிட்டு இருக்குங்க. இரண்டே புள்ளிகள் தான் வித்தியாசம். 2 பாயிண்ட் கேம். இன்னும் 6 நிமிஷம் தான் இருக்குது.
ஆல் அவுட்டா சூப்பர் டாக்கிளா? ஆடேங்கப்பா, ஆல் அவுட். ஒரு உத, ஒரு டச், டக்குன்னு சொல்லி இருக்கிற டிஃபரன்ஸை தலைகீழா மாத்திட்டாரு.
All out, 2 + 2, 4 point, UP Yoddhas. Jersey number 77 and 7 out.
உள்ள வந்த ககன் கவுடா. இல்லையே, பவானி தானே வந்தாரு.
பவானிங்க பிரிச்சு மேஞ்சிட்டாரு அப்படின்னு சொல்லலாம். 2+2 எப்படி அவுட் ஆக்குனாரு பாக்குறீங்க. இந்த ஸ்கார்பியன் கிக்ல அஷு மாலிக் காலி. அதுக்கப்புறம் ஓடி வந்த ஆஷிஷும் அவுட்டுங்க. அற்புதமான ரைட் ஃப்ரம் பவானி.
அஷு மாலிக் டாக்கிள் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணியிருந்திருக்கலாம். பவானி ராஜ்புத் அங்க போனது.
1 point, Dabang Delhi.
இப்பதான் ஒரு ரெய்டுக்கும் போயிட்டு வந்தாரு.
Number 9 out.
பவானியும் ககனும் தான் கலக்கிட்டு இருக்காங்க யூபிக்கு.
ஃபார்முலா ரொம்ப சிம்பிளுங்க இந்த பிகேஎல்ல வெற்றிக்கு. என்ன அப்படின்னா, உங்களோட ஹோம் கிரவுண்ட் ரெய்டர்ஸ், அவர் எந்த ஊரா வேணா இருக்கட்டும், அவங்கள வந்து ரொம்ப யங்கா புடிச்சிட்டு வந்து அவங்கள நீட்டா நீங்க தான் பிரீட் பண்ணி மேல கொண்டு வரணும்.
மொத்தம் இந்த ஆல் அவுட் மூலமா மேல போயிருக்காங்க யூபி யோதாஸ். 3 புள்ளிகள் மேல இருக்காங்க. அது ஒன்னா, இது இரண்டா குறைச்சிருக்காரு அஷு மாலிக்.
1 point, Dabang Delhi. Number 10 out.
சுமித்துக்கு ஒரு உதவிட்டு.
என்ன உதை,
கபடியில மட்டும்தான் நீங்க கையை பிடிக்கலாம், காலை வாரலாம், முதுகுல குத்தலாம், காலை மிதிக்கலாம்.
Raid.
அஜித்
மகாராஷ்டிராவுக்கு முடி சூடியாச்சு இன்னைக்கு. அடடே, 2 பாயிண்டா? அந்த ரிலீஸ் நல்லா இருந்துச்சு. யோகேஷ் தள்ளி விட்டு உள்ள போறாருன்னா ஒரு பாயிண்ட் தான் இருக்கணும்.
1 point, UP Yoddhas. Number 9 out.
ஏங்க கலக்கரா ஆடிட்டு இருக்காங்க யூபி யோதாஸ். பதட்டப்படாம ஆடுறாங்க. Back to back super 10. நேத்திக்கு 15 பாயிண்ட் எடுத்திருந்தாரு தெலுங்கு டைட்டன்ஸ்க்கு எதிராக.
ஆச்சோ சுமித், முடிவு பண்ணா நீங்க முடிச்சிடணும்.
1 point, Dabang Delhi. Number 10 out.
அந்த முடிவை அதுக்கப்புறம் மாத்தக்கூடாது. நவீன் அதை தான் பயன்படுத்திக்கிட்டாரு. கோபம் பாருங்க அவருக்கு. முகமது ரசா கபூத் ராங்கி அந்த கார்னருக்கு வந்திருக்காரு. சுமித் இல்ல, அச்சோ அட்டி சரியான அட்டி அந்த இடத்துல அஷு மாலிக் செம்ம உதைங்க அது. அஷு மாலிக் ஒரு டுப்கி வேற அவசரப்பட்டிருக்காரு ஹிதேஷ்.
2 points, Dabang Delhi.
dyeing மொமெண்ட்ல இப்படியா கொடுப்பாங்க Point.
Jersey number 21 and 12 out.
sensational ரைடுங்க. கமத அவோ கமத மேன். பயங்கரமான கிக்கு ஒண்ணு அங்க கபூத்ராங்கிக்கு. அவர் வெளில போனாரா, அதுக்கப்புறமும் எனக்கு இன்னும் வேணும்னு ஆசைப்பட்டு அற்புதமான ஒரு டுப்கி போட்டு என்னங்க அது தெரிச்சிருக்கிறாருங்க அஷு மாலிக்.
Raid.
எங்க 31 ஆல். இதுதாங்க போட்டி. அற்புதங்க. பிகேஎலுக்கே ஒரு கிரேட் அட்வர்டைஸ்மெண்ட் இந்த போட்டி.
சரி, இப்ப இது டை ஆகுமா இல்ல ஜெயிப்பாங்களா யாராச்சும்?
வெற்றி வருதுங்க. இவ்வளவு கஷ்டப்பட்டாங்க Delhi. I think they would go for it.
31-31 ஆட்டம் சமன்ல நிக்குது. இப்ப அவசரப்படாம 30 30 செகண்ட கண்டிப்பா வேஸ்ட் பண்றதுக்கு யோசிப்பாங்க ரெண்டு டீமுமே.
பவானி அவுட் ஆயிட்டாருன்னா டெல்லியோட கேமுங்க. ரிஸ்க் எடுக்க மாட்டாருன்னு தோணுது. டூ ஆர் இல்ல, போனஸ்க்கு மட்டும் ட்ரை பண்ணுவாரு. போறாரா? இல்ல, பயந்து பயந்து ஆடுறாருங்க.
சுரேந்தர் மாதிரி கடைசியில ஒரு போனஸை போட்டுருங்க தம்பி, வெயிட்டா இருக்கும். எம்டி விட்டுருக்காங்க. 39 செகண்ட் கிளாக்ல பாக்கி இருக்கு. அடுத்தது டூவாட யூபிக்கு உள்ள போயிட்டு சீக்கிரமா வெளில வந்துருவார் இவரு. ஏன்னா உன்னைய பிடிக்கிறேன்னு சொல்றாங்க. போனஸை போட்டு நின்னுட்டு பேசாம நீ அவுட் ஆக, நான் போனஸை போட்டுட்டு அவுட் ஆகுன்னு சொல்லிருக்கணும்.
விட மாட்டாங்க, கேப் கொடுக்க மாட்டாங்க. ஆஹா ஆஹா, ஒரு நைஃப் எட்ஜ்ல இருக்குங்க போட்டி. இப்படிதாங்க இருக்கணும் போட்டினா.
சான்ஸ் இருக்கா பவானிக்கு? போனஸ் எடுத்துட்டு வந்தாருன்னா கூட ஓகேவா இருக்கும், ஒரு லீடுக்கு வர முடியும். போனஸ் எடுத்திருக்காரு, ஆனால் கையை உள்ளேயே வச்சிருக்கார். அதன் காரணமாக என்ன ஆகுதுன்னா 2 Point வரக்கூட வாய்ப்பு இருக்கு.
Raider safe, 1 point, UP Yoddhas.
பார்க்கணும். போனஸ் அண்ட் டச் இல்ல ரைடர் அவுட்னு சொல்றாங்களா? அதுக்குதான் வெயிட் பண்றாங்க.
ஆஹா, டூஆர்டைல கலக்கிருக்காரு. போனஸ் கிடையாது, ஆனா அது ஒரு டம்மி தான் போட்டாருன்னு நினைக்கிறேன். நிதின் பன்வார் அவசரப்பட்டாரு, தொட்டுட்டாருங்க. சோ ரைடர் சேவ், யூபி ஜெயிக்க போறாங்க.
TV umpire, please review. UP Yoddhas challenge bonus plus 1 point.
ஆனா எவ்வளவு பெரிய விஷயம் இல்ல TNR. என்ன நீங்க வந்து நேக்கட் ஐஸ்ல இந்த ஒரு Fraction of செகண்ட்ல அந்த ரைடர் கையை வச்சிருக்காரு, எங்கேயும் உடம்பு படலன்றதை பார்த்து பதில் சொல்லணும்.
Our decision, no bonus, raider safe 1 point. Please review.
போனஸ் இல்லவே இல்லைங்க. ஆனா வந்து அவசரப்பட்டார் நிதின் பன்வார் எனக்கு தோணுதுங்க. இவ்வளோ ஸ்ட்ராங்கான ஒரு ரைடரை நீங்க வந்து தனியா தள்ள முடியாது. காலை பிடிச்சி அதுக்கப்புறம் அவர் வந்திருக்கணும்.
Yes. Raider safe 1 point, UP Yoddhas.
So என்ன ஆகுது?
Captain, no more reviews, your reviews over.
32-31ன்னு டெல்லி ஒரு பாயிண்ட் பின்னாடி நிக்கிறாங்க. ஆனால் இப்போ உங்களுக்கு வந்து இங்க வந்து நச்சுன்னு ஒரு இடம். நல்ல விஷயம் என்னன்னா 4 பேர் இருக்காங்க, சூப்பர் டேக்கிள் கிடையாது.
Do or die raid.
சோ பாயிண்ட் எடுத்துட்டாருன்னா நவீனுக்கு வெயிட். ஆனா அவருக்கு இது டூ ஆர் டை பிரஷர் அவர் மேல எடுத்தே ஆகணும். ஆட்டமும் அங்கதான் நிக்குது. அவசரப்பட்டீங்கன்னா காலி. நவீன் பெரிய ரைடருங்க, அவசியம் இல்லாம பாயிண்ட கொடுக்க கூடாதுன்னு நினைப்பாரு. வாய்ப்பு இருக்கா? டிஃபென்ஸ் சுமித் அவசரப்பட்டிருக்காரு, ஒரு பாயிண்ட். ஆட்டம் என்ன ஆகுது? டை ஆகுது.
1 point, Dabang Delhi.
அதாவது இந்த இடத்துல வெற்றி தோல்வி மாறி மாறி போயிட்டு இருக்கும் போது டை ஆயிடுச்சுங்க.
Jersey number 10 out.
அது ஒரு தோல்வி மாதிரி இருக்குது யூபி யோதாஸுக்கு. அவங்க கையில இருந்த மேட்சை தோத்துருக்காங்க. கடைசி ரேடு வந்து டெல்லிக்கு டூ ஆர் டை, அதுல Point எடுத்திருக்காரு.
Match over.
கடைசி 9 போட்டிகள்ல டெல்லிக்கு 4வது டைங்க.
சோ மொத்தத்துல 32-32 நல்ல கபடி ஆடினதுக்கு பிரிச்சுக்கிட்டாங்க ரெண்டு பேரும்.